இந்த பகுதி சீரியலிலிருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். தாத்தாவின் அறிவுரையில் ஃபிக்ஸ் ஆகி கொண்ட விஜயும் காவேரியும், காவேரியின் மேலே பொறாமை கொண்டு எதிரிகளாகின கங்காவும் ஜமுனாவும், பிறப்பையும் பணத்தையும் தராசில் போடுகையில் பணமே கீழிறங்கி பிறப்பை தூக்கி எறிந்த துர்ப்பாக்கிய நிலையில் காவேரியின் குடும்பம். கங்காவையும் ஜமுனாவையும் சமாளிக்க முடியாமல் திண்டாடும் சாரதாவும் பாட்டியும். குடும்பத்தில் அநேகமாக ஒன்று மட்டும்தான் நல்ல குணத்துடன் பிறக்கும், மற்ற அனைத்தும் வில்லங்கங்கள்தான். வாழ்க்கையிலும் காண்பதுதானே இது. எமது இந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் சீரியல் Review அண்ட் Analysisனை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. காவேரி எவ்வளவோ இறங்கி பார்க்கின்றாள், எப்படியாவது சந்தானத்தின் குடும்பம் ஒன்றாக இருக்க வேண்டும், வாழ வேண்டும் என்று. ஆனால் கங்காவும் ஜமுனாவும் பொறாமையின் காரணமாகவும் பணம்தான் எல்லாவற்றிற்கும் மேன்மையானது என்று அதற்கு முன்னிடம் கொடுத்து முறுகிக் கொண்டு நிற்கின்றார்கள். காவேரிக்கும் விஜய்க்கும் இது கவலையினை கொடுத்தாலும் விஜய் காவேரியின் குடும்பத்துடன் பார்க்கையிலே பிரத்தியான உறவுதானே அவன். அவனும் காவேரியிடம் உண்மையினை சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுகின்றான். உண்மையினையும் சொல்லுகின்றான். காவேரி இதனை ஏற்றுக்கொள்கிறாளோ அல்லது காவேரியால் விஜய் சொன்னதனை விளங்கிக் கொள்கின்றாளோ என்ற சந்தேகமும் தொக்கு நிற்கின்றது. அதாவது குமரன் கங்காவை பிரிந்து வெளிநாடு போய்விட்டான். நெவின் ஜமுனாவுடன் இன்னமும் ஒற்றுமையாகவும் சந்தோஷமாகவும் வாழவில்லை. ஆனால் எங்களை பாரு, நாங்கள் ஒன்றாக இருக்கின்றோம், சந்தோஷமாக இருக்கின்றோம். இதனால் அவர்களுக்கு பொறாமை என்ற ஒரு பிசாசு அவர்களின் மனதினுள் புகுந்து எல்லாரினதும் நிம்மதியினை கெடுத்து கொண்டிருக்கின்றது. இதுதான் உண்மையான நிலை இப்போது என்று விபரமாகவும் நேராகவே சொல்லியும் விட்டான் விஜய். காவேரியால் கங்காவினதும் ஜமுனாவினதும் மாற்றத்தினையும் முக்கியமாக வீட்டினை விற்கத்தான் போகின்றோம், ஆனால் உனக்கு தரமாட்டோம் என்று முகத்துக்கு நேராக சொல்லிவிட்டனர். இதனை காவேரியால் டொலரேட் பண்ண முடியவில்லை. குழம்பி போய் திக்காடினாள். இதற்கு காரணமாக ஒன்றினை கங்கா சொன்னால் பாருங்க, சூப்பராக இருந்தது அது. இந்த வீடு அப்பாவின் வீடு, அதனால் எங்கள் எல்லாருக்கும் அது சொந்தம். இனி நீ வாங்கினால் அது உனதாகி விடுமே. அந்த வீட்டிற்கு வரும்போது அப்பாவின் வீடு என்று வந்தோம், அதில் சந்தோஷமும் இருந்தது. ஆனால் நீ அதனை வாங்கினால் உன்னுடைய வீட்டிற்கு வருகின்றோம் என்றல்லவா நினைக்கத் தோன்றும். எனக்கு பிள்ளைகள் பிறந்தால் அப்பாவின் வீடாக இருந்தால் அது அம்மப்பாவின் வீடென்று தானே வருவார்கள். ஆனால் நீ அதனை வாங்கிவிட்டால் இது சித்தியின் வீட்டிற்கல்லவா எனது பிள்ளைகள் சொல்லிக்கொண்டு வர வேண்டி வரும். இதில் கங்காவின் கருத்தினை பார்த்தீங்களா?
அது மட்டுமல்லாமல் கங்காவிற்கு வயிற்றுக்குள் இருக்கும் பிள்ளையே இன்னும் இந்த உலகத்தினை பார்க்கவில்லை. அதற்குள் இவ்வளவு வஞ்சகமான கதைகளை இங்கு பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஒரு கர்ப்பிணி பெண்ணானவள் பிள்ளையினை வயிற்றினுள் வைத்துக்கொண்டு இவ்வளவு ஆவேசமும் ஆங்காரமும் அவளுக்கு இருக்கக்கூடாது. ஆனால் அவளோ அமைதியாகவும் சந்தோஷமாகவும் தனது கர்ப்ப காலத்தினை நகர்த்த வேண்டும். சாரதாவுக்கும் என்ன செய்வதென்று முடியாமல் என்னென்று இந்த பிரச்சனையை சமாளிக்கலாம் என்று குழம்பி போயிருந்தா. சாரதாவால் நிம்மதியாக வீட்டினில் இருக்க முடியவில்லை. நொய் நொய் என்று கங்காவின் பாட்டு ஒரு பக்கம் அவவின் காதினில் ரீங்காரம் செய்து கொண்டிருந்தது. இதற்கு கெதியில் முடிவு கட்டியே ஆக வேண்டும் என்று திடமாக முடிவெடுத்தா சாரதா. ஆனால் சாதாரணமாக அனைவரும் செய்யும் சொல்லும் பிழையான வார்த்தை என்னவென்றால், நான் உயிருடன் இன்னமும் இருக்கிறேன் தானே என்பதுவும், அல்லது நான் உயிருடன் இருக்க மட்டும் இதை விடமாட்டேன் என்று வீரவசனம் கதைப்பதும் தான். இதன் விளக்கத்தினை நீங்களே சொல்லிப் பாருங்கள். அப்போது அதன் விளக்கம் உங்களுக்கு புரியும். அத்துடன் இனி இதனை சொல்லத்தான் வேண்டுமா என்று கூட எண்ணத் தோன்றும். கங்காவினதும் ஜமுனாவினதும் முடிவானது, யாராவது ஒருவனுக்கு இந்த வீட்டினை கொடுப்போமே அல்லாமல் உனக்கு தரமாட்டோம். அட, சட்டங்கள் புரியாமல் கதைக்கும் கங்காவும் ஜமுனாவும். கொடைக்கானல் வீடானது சாரதாவிற்குத்தான் முழு சொந்தம். அத்துடன் இந்த வீட்டில் இருக்கும் கங்காவோ கல்யாணம் பண்ணிவிட்டா, அதனால் கங்காவிற்கு ஒரு சட்டத்தின்படி உரிமை இல்லை. அதே போலத்தான் ஜமுனாவும் தன் இஷ்டத்துக்கு கல்யாணம் பண்ணி கொண்டு போய்விட்டா. எனவே அவவுக்கும் இதில் பங்கில்லை. அதேபோல்தான் ஜமுனாவும் தன் இஷ்டத்துக்கு கல்யாணம் பண்ணி கொண்டு போய்விட்டா. எனவே அவவிற்கும் இதில் பங்கில்லை. ஆனால் அந்த வீட்டினை விற்றால் 50 வீதமான பங்கு சாரதாவிற்கும், மிகுதி 50 வீதத்தில் ஒரு குறிப்பிட்ட பங்கு சாரதாவின் மாமியாருக்கும், அதாவது சந்தானத்தின் தாயாருக்கும், அதில் மிச்சமாயுள்ள பங்கானது 4 பெண் பிள்ளைகளுக்கும் கொடுக்க வேண்டும். எனவே கங்காவிற்கும் ஜமுனாவிற்கும் 1/4 பங்கை விட கம்மியாகத்தான் கிடைக்கும். இதனை வைத்துக்கொண்டு இவர்கள் என்ன செய்யப் போகின்றார்கள்? எல்லாவற்றையும் அவதானித்துக் கொண்டிருந்த சாரதா, உண்மையாக கொடைக்கானல் வீடானது விற்பதற்கு சாரதாவிற்குத்தான் அநேகமான உரிமையுண்டு. அதுவும் அவவின் முடிவில் தான் தங்கியுள்ளது. தாங்கள் கையெழுத்து போட மாட்டோம் என்று கங்காவும் ஜமுனாவும் அடம்பிடித்தால் உங்களுக்கு கையெழுத்துக்கான கூலி தரலாம் என்ற நியாயத்துக்கு போக வேண்டி வர வாய்ப்புகள் உண்டு. அது மட்டுமல்லாமல் யார் பணம் கூட தருகிறார்கள் என்ற விஷயமும் இங்கு அடங்கியிருக்கின்றது. இப்படி இடக்கு முடக்காக வில்லங்கங்கள் கங்காவும் ஜமுனாவும் பண்ணுவார்களாக இருந்தால் வருங்காலத்தில் ஒரு சமயம் மலைக்கு கூட ஒதுங்குவதற்கு தன்னும் காவேரி அந்த வீட்டு வளவுக்குள் தன்னும் வரவிட மாட்டாள். அந்த நிலைக்குத்தான் கங்காவும் ஜமுனாவும் பாதையினை அமைக்கிறார்கள் போன்று தோன்றுகின்றது. உங்கள் கருத்துக்கள் என்னென்ன என்று கூறுங்கள்.
எமது ReelReview சேனலினை பற்றி உங்கள் கருத்துக்கள் என்ன என்பதனை கொமெண்டினில் சொல்லுங்கள். எமது இந்த சீரியல் Review அண்ட் Analysisனை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும், அத்துடன் இனி பார்க்க உள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது ReelReview சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால், அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி, ஹைப் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் ReelReview சேனல் Analysisனில் சந்திக்கின்றேன். வணக்கம்.